ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வஸ்திரம் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. ராஜாவாகிய ஏரோது எந்த வஸ்திரம் தரித்துக் கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணினான்? விடை ராஜ வஸ்திரம். கேள்வி எண் இரண்டு. ஒருவனும் கோடி துண்டை எந்த வஸ்திரத்தோடே இணைக்க மாட்டான்? விடை பழைய வஸ்திரத்தோடே இணைக்க மாட்டான். கேள்வி எண் மூன்று. ஸ்திரீகள் எந்த வஸ்திரத்தினால் தன்னை அலங்கரிக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார்? விடை தகுதியான வஸ்திரம். கேள்வி எண் நான்கு. லாசரு கிடந்த வாசலின் அதிபதியாகிய ஐஸ்வர்யவான் எந்த வஸ்திரம் தரித்திருந்தான்? விடை விலையேற பெற்ற வஸ்திரம். கேள்வி எண் ஐந்து. பரலோகம் திறந்தபோது ஒரு வெள்ளை குதிரையின் மேல் ஏறியிருந்தவர் எந்த வஸ்திரத்தை தரித்திருந்தார்? விடை இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரம் தரித்திருந்தார். கேள்வி எண் ஆறு. ஏழு வாதைகளையுடைய தூதர்கள் தரித்திருந்த வஸ்திரம் எது? விடை சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம். கேள்வி எண் ஏழு. அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றது யார்? விடை யோசுவா. கேள்வி எண் எட்டு. நீரோ ராஜவஸ்திரம் தரித்திரும் என்று யார் யாரிடம் சொன்னது? விடை இஸ்ரவேலின் ராஜா யோசபாத்திடம் சொன்னது. கேள்வி எண் ஒன்பது. ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணத்தில் அவருடைய மனைவிக்கு எந்த வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அளிக்கப்பட்டது? விடை சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம். கேள்வி எண் பத்து. கர்த்தர் அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு எந்த வஸ்திரம் கொடுக்கிறவருமாயிருக்கிறார்? விடை அன்ன வஸ்திரம். கேள்வி எண் பதினொன்று. ஆரோனுக்கு மகிமையும் அலங்காரமுமாயிருக்கும் பொருட்டு எந்த வஸ்திரங்களை உண்டு பண்ண கர்த்தர் கூறினார்? விடை பரிசுத்த வஸ்திரம். கேள்வி எண் பனிரெண்டு. பார்வோன் யோசேப்புக்கு எந்த வஸ்திரத்தை உடுத்தினான்?
விடை மெல்லிய வஸ்திரம். கேள்வி எண் பதிமூன்று. ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு எந்த வஸ்திரம் தரிக்கப்படும்? விடை வெண்வஸ்திரம் தரிக்கப்படும். வஸ்திரம் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீன்ல தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.